இந்த இடம் கோபாலபுரம். கோபாலபுரம் மூணாவது தெரு. நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த வழியாக செல்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழியாக செல்வது வழக்கம். இந்த கோபாலபுரம் திருவிக்கா நகரில் இருந்து சுமார் ஒரு நூறு மீட்டர் அல்லது இருநூறு மீட்டர் தூரத்தில்தான் அமைந்துள்ளது. இங்கிருந்து மூலக்கடைக்கு செல்லலாம், கொளத்தூர் செல்லலாம். அந்த seven hundred feet Thanikachalam Nagar செல்லலாம். நாம் அந்த வழியாகத்தான் போகிறேன். அங்கிருந்து குமரன் நகர் சென்று குமரன் நகரிலிருந்து கொளத்தூர் சென்று திரும்பி வருவதாக உத்தேசம். ஏதாவது போகும் வழியில் ஏதாவது குறிப்பிடும்படியாக இருந்தால் அதை வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுவேன். உங்களுக்கு தெரிந்ததுதான் சிதம்பரம் கொள்ளிடம். பலர் என்னை ஆதரிக்கின்றனர். அவர்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் உள்ளே சென்றால் வெற்றி நகர் சென்று விடலாம். நான் இப்போ வெற்றி நகர் போகவில்லை. இது பேரு காந்திமதி தெரு. இங்கிருந்து தான் என்னுடைய முக்கிய பயணம் தொடங்குகிறது. இங்கே பலர் வாழ்கின்றனர். ஒரு காலத்தில் இங்கே போக மாட்டார்கள், கடகோடி என்பதால். இங்கிருந்து நமக்கு சென்ட்ரல் போவதற்கோ அல்லது பல இடங்களுக்கு போவதற்கோ ராகவன் தெரு, இதில்தான் எனது நண்பர் சாந்திநாதன் குடியிருந்தார். தற்பொழுது அவர் இல்லை. அவருடைய மனைவி மகள் எல்லாம் இருக்கிறார்கள். அந்த ஸ்வஸ்திக் படம் வைத்திருப்பார்கள். நான் பலமுறை சென்று வந்துள்ளேன். ஒரு மூன்று தெரு, மாணிக்க வாசகர் தெரு என்று அது வழியாக உள்ளே புகுந்து செல்லலாம் என்ற எண்ணத்தில் தான் போய்கொண்டிருக்கிறேன்.
நான் போக வேண்டிய தெரு இதுக்கு அடுத்த தெரு தான். இது சாந்தி தெரு. அடுத்த தெரு வழியாக சென்றால் அந்த பேருந்து நிலையம் சென்று விடலாம். நேராக சென்றால் அந்த தணிக்காச்சலம் நகர் சென்று அங்கிருந்து மூலக்கடை செல்லலாம். நான் அந்த வழியாக போகப் போவதில்லை என்று ஒரு மாற்று பாதை வழியாகத்தான் இங்கே போகிறேன். இதுதான் மணவாளன் தெரு. இதெல்லாம் தற்பொழுது பல டிரைனேஜ் வேலைகள் நடந்துள்ளது. ஓ, மணவாளன் தெரு. இன்றைக்கு இந்த வழியாக சென்று குமரன் நகர் சென்று குமரன் நகரில் இருந்து வீடு திரும்ப உத்தேசம். மழைக்காலத்தில் இப்பொழுதெல்லாம் போக முடியாது. இன்று மழை இல்லை, அதனால் இந்த வழியாக போகிறேன். இந்த காணொளி மூலம் என்ன நீங்கள் தெரிய போகிறீர்கள் என்றால் ஒன்றுமே இல்லை. சும்மா அது ஒரு காணொளி தான், வீடியோ தான். நடைபயிற்சிக்காக போகிறேன். இது ஒரு முட்டு சந்து போல தெரிகிறது. அந்தாண்ட வீடுகள்லாம் இருக்கிறது. எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.